Non veg சமையல் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எல்லாருக்குமே லீவு. வீட்டில் ரெஸ்ட்டில் இருக்கும்போது ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி முட்டையும் வெங்காயமும் கலந்து செம்மையான ஒரு டேஸ்ட்டில் ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் டீ டைமை ரொம்ப அழகானதாக்குறதுக்கு இந்த ஸ்நாக்ஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வணக்கம். நீங்க நம்ம Non Veg சமையல் என்ன பார்க்க போறோம்னா ஜோடி போண்டா. அதாவது இடி மின்னல் அப்படியே மழை வர பாக்குது, அதுக்கு சூடா நம்ம ஒரு ஜோடி போண்டா தான் செய்ய போறோம். அந்த ஜோடி போண்டா செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சிருக்கோம். இப்போ வந்து ஒரு கால் கிலோ பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா நீட்டை வாக்கில் வெட்டி உதுத்து வச்சிருக்கோம். இது போல நல்லா உதுத்து வச்சிருங்க. உதுத்து வச்ச வெங்காயத்தை அப்படியே நம்ம அந்த பவுலில் சேர்த்துடலாம். கால் கிலோ வெங்காயம். இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூன் தூள் உப்பு, தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூனு, கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூனு. பெரிய சைஸில் ரெண்டே பச்சை மிளகா எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இஞ்சி துண்டு அதாவது ரெண்டு பிஞ்சி அளவு எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். மல்லி சின்னதாக ஒரு கொத்து எடுத்து பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ரோப்பில் ரெண்டு கொத்து அப்படியே உருவிட்டு உள்ளே சேர்த்துடலாம். இப்போ ஒரு தடவை மசாலா அந்த வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. நல்லா இது போல் நல்லா மசாலா வந்து அந்த வெங்காயத்தில் படுற மாதிரி நல்லா ஒரு கலந்து கொடுங்க. நல்லா கலந்தாச்சு. இதுக்கப்புறம் இப்போ இதோட சேர்த்து ஒரு நூறு கிராமு கடலை மாவு கடலை மாவை மேலே அப்படியே போட்டு விடுங்க. போட்டு விட்டு இந்த கடலை மாவையும் அந்த வெங்காய மசாலாவையும் சேர்த்து நல்லா மாதிரி விரவி கொடுங்க. இப்போ ஜோடி போண்டாவுக்கு ஒரு ஜோடி ரெடி ஆகிட்டு இருக்கு, இன்னொரு ஜோடி பின்னால் வந்துக்கிட்டே இருக்கு. மாவு போட்டு இந்த அளவுக்கு நல்லா விரவி கொடுத்துட்டு ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தேவை தக்கன ஐம்பது எம்எல் தண்ணி இப்போ சேர்த்துட்டு நல்லா மாவோட கலந்து விடுங்க. தண்ணி வந்து நிறைய சேர்த்துடக்கூடாது. அந்த பக்குவம் எப்படி இருக்குன்ட்டு நான் பிசைஞ்சிட்டு சொல்கிறேன். அடுத்து ஒரு ஐம்பது எம்எல், மொத்தம் நமக்கு நூறு எம்எல் தண்ணி தேவைப்பட்டிருக்கு. இப்போ நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு அடுத்து நமக்கு கொஞ்சம் மாவு பத்தாது, அதனால் ஒரு ஐம்பது கிராம் மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு மட்டும் தான் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் பிசைஞ்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஜோடி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும். அதாவது ரொம்பையும் ட்ரையாக இல்லாமல் ரொம்பையும் கொல கொலன்னு இல்லாமல் இந்த அளவுக்கு வெங்காயமும் அந்த மாவு நல்லா கோட்டிங் ஆகி இந்த அளவுக்கு கொஞ்சம் நெழு நெழுன்னு இருக்கணும். இதுதான் பக்குவம். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். முட்டை வந்து நம்ம ஒரு ஆறு முட்டை எடுத்து நல்லா சூப்பராக அவிச்சு நல்லா உரிச்சு வச்சுருக்கோம். இப்போ அந்த முட்டையை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். நல்லா இது போல் ரெண்டாக கட் பண்ணிடுங்க. ஆறு முட்டையுமே நீங்கள் இது போல் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருங்க. இப்போ நம்ம அரை அரை முட்டையை கட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் கொஞ்சமாக மிளகு பொடி எடுத்து லேசாக மட்டும் அப்படியே தூவி விடுங்க. அந்த ஒரு சைடு மட்டும் மிளகு பொடி தூவி விடுங்க.
இதே போல் எல்லா அரை முட்டையிலையும் மிளகு பொடி தூவிக்கலாம். ஜோடி போண்டா போடுறதுக்கு அடுப்பில் எண்ணெய் ஏற்றியாச்சு. இந்த பெரிய அகலமான செட்டில் எண்ணெயை முங்குற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா நல்லா சூடு பண்ணிட்டு மீடியத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு சரியான சூடில் இருக்குது. அரை முட்டையை மிளகு தூள் தூவி வச்சுருக்கோம்ல, அப்படி மெதுவாக எடுத்து இந்த வெங்காயத்து மேலே வச்சு அப்படி லேசாக அங்கங்கே வெங்காயம் நல்லா படுற மாதிரி நல்லா ஒரு பெரட்டு, அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அப்படியே மெதுவாக எடுங்க. அப்படியே எடுத்து மெதுவாக அப்படி கொண்டு வந்து எண்ணெயில் சேர்த்துருங்க. இப்போ இதே போல் ஒரு அரை அரை முட்டையாக எடுத்து நல்லா வெங்காயத்தை மேலே சேர்த்துட்டு வெங்காய பேஸ்ட்டை மேலே சேர்த்து நல்லா ஒரு சின்ன உருண்டை மாதிரி பண்ணி அப்படியே எடுத்து கொண்டு வந்து மெதுவாக எண்ணெயில் சேர்த்துருங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு உருண்டை பண்ணிவிட்டு மெதுவாக கொண்டு வந்து எண்ணெயில் சேர்த்துருங்க. இப்போ நம்ம அப்படியே ஒரு பக்கம் ரெடியான உடனே புரட்டி விட்டுக்கலாம். நமக்கு ஏற்கனவே முட்டை ரெடியானது தான், வெந்தது தான். இந்த வெங்காயம் நமக்கு அந்த மாவு இதெல்லாம் நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் மட்டும் தான் நம்ம இதை வேக வைக்க போகிறோம். இப்போ அடுத்து ஜல்லிக்கரண்டியை வச்சு லேஸ் லேசாக புரட்டி விடுங்க. நல்லா ஒன்று போல் அந்த வெங்காயம் மசாலா நல்லா வெந்து வரட்டும். இப்போ நமக்கு எண்ணெயில் போட்டு ஒரு மூணு நிமிஷம் ஆச்சு. மூணு நிமிஷத்தில் நமக்கு சூப்பராக அந்த வெங்காயமெல்லாம் நல்லா வெந்து அந்த மசாலா நல்லா வெந்து மாவெல்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. முட்டை ஏற்கனவே வெந்தது தான், அதனால் அப்படியே வ எடுத்துடலாம். இது போல் மீதம் இருக்கிறதையும் நீங்கள் சூப்பரான ஒரு ஜோடி போண்டாவாக சுட்டு எடுத்துருங்க. அப்படி எடுத்து ஆஹா என்ன அருமை. ம் அந்த வெங்காய மசாலா ஒரு டேஸ்ட்டு, உள்ள மிளகுத்தூள் தூண அந்த முட்டை அப்படியே கடிச்சு சாப்பிடும்போது அப்படியே எங்கேயோ போயிட்டு வந்த மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு ஜோடி போண்டா போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.